ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து நம்ம வந்து Q&A section. So ஒவ்வொரு Q&Aவாக பார்க்கலாம். அசோக் குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, எல்லாம் சரி, நீங்கள் 50 லட்சத்திற்கு ஆலோசனை சொல்கிறாங்க, மாதம் 2000 SIP போட்டால் ஆலோசனை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த 2000 ரூபா போடுறவங்களுக்கு தான் வந்து நிறைய ஆலோசனை தேவைப்படும் இனிஷியல் டேஸில். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் நடக்கணும் போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் ஒரு சைக்கிளிங் கற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்களே வந்து ஒரு புக்கை படிச்சுட்டு நேராக போய் சைக்கிளிங்லாம் வந்து உங்களால் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு டூ வீலர் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு 2 to 3 இயர்ஸாக இல்லைன்னா ஒரு 4 இயர்ஸாக வந்து ஃபஸ்ட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பட் ஒரு சமயம் உங்களுக்கு டைம் இல்லை, உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஒன்லி பணம் சம்பாதிக்கிறது, அதாவது ரெவென்யூ பெர் ஹவர்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த ரெவென்யூ பெர் ஹவர்னால் என்னென்னா, நான் இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், என்னுடைய மாத சம்பளம் 20,000 இருக்குது 30,000 இருக்குன்னா நீங்கள் என்ன கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா என்னோடய மந்த்லி இன்கமை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லா விதமான இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவேன்னா, ஒரு சமயம் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தென் நீங்கள் பண்ணுறதுல தவறு கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் ஒரு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரியான ஒரு லைஃப்பில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 5 விஷயம் சொல்கிறேன். இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ தான் நீங்கள் ஒரு யங் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. டேர்ம் இன்சூரன்ஸோட காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஒரு 25, 26 இயர்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 50 லேக்ஸுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதே டைமில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உடனே நீங்கள் இந்த 50 லேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 20,000 30,000 சம்பளம் வாங்குறீங்கன்னா இந்த 50 லேக்ஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். நீங்கள் மாதம் ஒரு 50,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 50 லட்சம் அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 மந்த்ஸுக்குள்ள சேலரி வந்து உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஸ்டார்டிங்க்கு இது ரொம்ப சரியான ஒரு நம்பர். ஆனால் இதே வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த 50 லேக்ஸுங்கிறது பத்தாது. நீங்கள் அப்போ வந்து ஒரு 1 crore term insurance எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை என்கிட்ட வந்து ஒரு 2 குழந்தைங்க இருக்காங்க, 2 சின்ன குழந்தைங்க இருக்காங்க, என்னுடைய மாத வருமானமே கிட்டத்தட்ட வந்து 1 லட்ச ரூபா பர் மந்த் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் 12 லேக்ஸ் எல்லாம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக 2 கோடிக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க. இதை வந்து உங்களுக்கு எது வந்து நல்ல பெஸ்ட் சர்வீஸ், இதில் வந்து இவங்க கிட்ட தான் போகணும் அவங்க கிட்ட தான் போகணும் அப்படிங்கிறதான் கிடையாது. அது டாட்டாவாக இருக்கலாம், LICயாக இருக்கலாம், இல்லைனா வந்து பிர்லாவாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ICICயாக இருக்கலாம், இல்லைனா வந்து HDFCயாக இருக்கலாம். எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியாக யார் உங்களுக்கு சீப்பாக கொடுக்குறாங்களோ டேர்ம் இன்சூரன்ஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு வந்து பெருசாக ஆலோசனை வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கம்பெனியில் வந்து எவ்வளோ கவர் பண்ணுறாங்கங்கிறது பார்த்துக்கோங்க. 2 lakhs, 3 lakhs, 1 lakh அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு யங் ஏஜில் ஒரு டாப் அப் இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் 2000 ரூபாய் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அட்வைஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை வந்து என்னன்னா வாங்குற அட்வைஸ் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல. அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸை வந்து ப்ராப்பராக கவர் பண்ணிக்கோங்க. மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப் நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பிகினிங் டைமில் வந்து நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஒரு லிக்விட் ஃபண்ட் மாதிரி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஒரு 25 வயசு 28 வயசில் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா நான் லிக்விட் ஃபண்டில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய எமர்ஜென்சி ஃபண்டை நான் வந்து லிக்விட் ஃபண்ட்லேயே வச்சுக்கல. என்னுடைய எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கேன். எமர்ஜென்சி ஃபண்டை போய் பிபிஎஃப் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நான் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வந்து பிபிஎஃப் இருக்கிறதுனால எனக்கு வந்து இப்போ வந்து 5 இயர்ஸ் தான் மேக்ஸிமம். ரோலிங் பீரியடில் 5 இயர்ஸ் தான் இருக்குது. எப்போ வேணாலும் ஒரு 1 பிஸ்னஸ் டே ஒரு 2 பிஸ்னஸ் டேயில் போய் என்னால் வந்து உடனே ஒரு லோன் கூட எடுக்கலாம். இல்லைனா ப்ரீ க்ளோஸ், அதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து என்னால் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ அதனால் லிக்விட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 7.1% வந்து போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ், அதாவது வந்து அதுக்கு டேக்ஸே கிடையாது, வர்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸே கிடையாது. ஸோ 7.1 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் ஒரு யங் ஏஜில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லிக்விட் ஃபண்டில் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் வந்து நீங்கள் 2000 ரூபாய் தான் உங்களால் எஸ்ஐபி போட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு லாங் டேர்ம் கோலாக இருந்ததுனாக்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கோல் வந்து ஒரு லாங் டேர்ம்னா நான் சொல்றது வந்து ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் அந்த மாதிரி இருந்ததுனாக்க நீங்கள் எந்த முகவரையுமே வந்து கேட்க வேண்டாம். ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் 100 to 250 index கூட போட்டுட்டு போகலாம். ஆனால் தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன்னாக்க, ஒரு சமயம் வந்து உங்களால் வந்து ஒரு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லைனா ஒரு ஆர்ஐஏவோ இல்லை கண்டிப்பாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை ரீச் அவுட் பண்ணிவிட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு மிட் கேப் ஃபண்ட் இல்லைனா ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட், ஒரு 15 இயர் கோலுக்கு ஒரு மிட் கேப் ஃபண்ட் இல்லைனா ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட் எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் இயரில் நல்லா அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கலாம், ரெண்டாவது இயரில் அதை விட ஒரு அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, தேர்ட் இயரில் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஃபோர்த் இயரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக ஃபுல்லாக கூட கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஃபிஃப்த் இயரில் கிராஸ் பண்ணும்போது இது வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் லாஸ் பண்ணியிருந்தீங்களோ அது ஃபுல்லாக ரெக்கவர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஹேண்ட் ஹோல்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இன்வெஸ்டரோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஹேவியர்னு சொல்லுவேன். அந்த பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ரொம்ப ரொம்ப தேவை. 2000 ரூபாய் எஸ்ஐபி போடுறீங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு சென்னையிலேயே வந்து நான் ஒரு 300 டிஸ்ட்ரிபியூட்டரோட வந்து நான் மூவ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டில் வந்து ஒரு 300 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட மூவ் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து 2000 ருபீஸ் எஸ்ஐபி போட்டாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடத்திற்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரு தடவை ஒரு போர்ட்ஃபோலியோ ஃபுல்லாக ரெவ்யூ பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்டாக் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இது ஜூலை மாதத்தில் இது வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, எவ்ரி ஜூலை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய போர்ட்ஃபோலியோ எங்கே இருக்குது, அதாவது ஒரு டேர்ம் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும். அஞ்சாவது வந்து எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது பாருங்கள். டைரக்ட் ஈக்விட்டிஸ் பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்ககிட்ட கோடி ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் டைரக்ட் ஈக்விட்டிஸ் போகலாம். இன்றைக்கி கூட ஒரு சின்ன ரெக்கார்டிங் வந்து கோட்டக் மஹிந்திரா பற்றி போட போகிறோம். அந்த கோட்டக் மஹிந்திரா பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, எந்த கம்பெனியில் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது டைரக்ட் ஈக்விட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய டைம் வேணும் அதை வந்து பண்ணுறதுக்கு. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 ஸ்டாக்ஸ் ஆர் 15 ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. அதுவும் ஒரு மல்டி கேப் மாதிரி போனீங்கன்னாக்கா எந்த ஒரு செக்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேப்பாக இருந்தாலும் சரி, ஒரு 25% அந்த மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர ஏகத்துக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸோட பண்ணுறதுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.